ரூபம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். 2026 பிறந்துருச்சு. ஒரு ஒரு வருஷமும் இவங்க சொன்னது நடந்துச்சா அவங்க சொன்னது நடந்துச்சான்னு நம்ம கணக்கு போட்டு பாத்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில அமெரிக்கால டெலிகாஸ்ட் ஆகுற ஒரு கார்ட்டூன் ஷோ தான் சிம்சன். சிம்சன் ஒரு ஒரு வருஷமும் முன்கூட்டியே நடக்கிற விஷயங்களை கணிக்குது அப்படின்னு அமெரிக்கால இருக்கிற மக்களால் நம்பப்படுது. அதாவது இந்த சிம்சன் கார்ட்டூன் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அதிபர் ஆவார் அப்படின்ற விஷயத்தையும், நாம இன்னைக்கு பயன்படுத்துற ஸ்மார்ட் வாட்ச் முன்னாடியே இருந்துச்சு அப்படிங்கறதையும், ஒருத்தர் ஒருத்தர் வீடியோ கால்ல ஈஸியா பேசுற விஷயங்களை அது ரொம்ப டிகேட்ஸ்க்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிருச்சு அப்படிங்கறதையும் சொல்றாங்க. சிம்சன் இது ஒரு ஜாதகமோ சோசியமோ கிடையாது. சிம்சனோட ரைட்டர்ஸ் உலகம் போகிற போக்க பார்த்து மக்கள் அடுத்தடுத்து இதை பயன்படுத்துவாங்க, இது அவங்களுக்கு வரும் அப்படிங்கறத மட்டுமே ப்ரெடிக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ சிம்சன் இன்னும் ஒரு சில விஷயங்களை ப்ரெடிக்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதாவது பறக்கும் கார்கள். முதல் விஷயமா நாம டிரான்ஸ்போர்ட்க்கு பறக்கும் கார்களை பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு ஈஸியா இனிமே பறக்கும் கார்ல பறக்க போறோம் அப்படிங்கறதையும் சிம்சன் கணிச்சு சொல்லியிருக்கு. ரெண்டாவது விஷயமா மார்ஸ்ல மனுஷங்க வாழ போறாங்க அப்படின்றதையும் கண்டுபிடிச்சிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் இருக்க மாதிரி இனிமே பூமி மார்ஸ் அப்படின்னு 2-3 பிரிவின் இருக்கும் அப்படின்னும், இனிமே மார்ஸ்லயும் குழந்தைங்க பிறந்து அங்கேயும் எல்லாரும் இயல்பான வாழ்க்கை வாழ போறாங்க அப்படிங்கறதையும் சிம்சன் ப்ரெடிக்ட் பண்ணிருக்கு. மூணாவது விஷயமா நாம இனிமே வீட்டுல வேலை பாக்குறதுக்கு நீங்க இந்த வேலையை பாருங்க நாங்க இந்த வேலையை பாருங்கன்னு பிரிச்சுக்காம ரோபோட்ஸை பயன்படுத்த போறோம் அப்படின்னும், வீட்டுல இருக்க எல்லா வேலையும் பாத்துக்கிறதுக்காக ஃபங்க்ஷனல் ரோபோட்ஸ் நம்ம ரெடி பண்ண போறோம் அப்படிங்கறதையும், இயல்பா வீட்டுல ரோபோட்ஸ் இருக்க போகுது அப்படிங்கறதையும் சிம்சன் கணிச்சு சொல்லியிருக்கு. நாலாவது கணிச்ச விஷயம் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம். அதாவது கிரையோஜெனிக் ஃப்ரீசிங். ஒருத்தங்களை இறந்த பிறகு எரிக்காமையோ புதைக்காமையோ அவங்கள கோல்டான டெம்பரேச்சர்ல ஃப்ரீஸ் பண்ணி இனிமே அவங்கள உயிர் தெழ வைக்கிறதுக்கான ஒரு டெக்னிக்கை தான் நம்ம பண்ண போறோம் அப்படின்னும், இனிமே உயிரிழந்த ஒருத்தங்களுக்கு இன்னொரு வாழ்க்கை கொடுக்கறது ஈஸியாக போகுது அப்படிங்கறதையும் சிம்சன் கணிச்சு சொல்லியிருக்கு. மேலும் இது போன்ற விஷயங்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சியோடு. நன்றி.